இன்றைக்கி வீடியோவில் வந்து ஒரு லைனிங் ப்ளவுஸ் கட் பண்ணி வச்சுருக்கேன். இது வந்து சாரீ வந்து இந்த கலரு, ப்ளவுஸ் வந்து ப்ளூவில் வருது, தனியாக எடுத்திருக்காங்க. அதனால அந்த சாரீ கலரில் அழகாக த்ரெட் பைப்பிங் எப்படி கொடுக்குறது அப்படிங்கிறத வந்து பார்ப்போம். இது வந்து காட்டன் சாரீ, அதுக்கு நீட்டாக எப்படி பைப்பிங் வைக்கிறது அப்படிங்கிறத வந்து பார்க்கலாம். நான் நார்மல் பைப்பிங் நிறைய போட்டிருக்கேன். இப்போ இது வந்து த்ரெட்டு வச்சு கைக்கும் கழுத்துக்கும் எப்படி நீட்டாக அடிக்கிறது அப்படிங்கிறத வந்து பார்க்கலாம். ப்ளவுஸ் போட்டும் காமிக்கிறேன், உங்களுக்கு நான் டேப்லேயும் அளவு எடுத்து காமிக்கிறேன். முதல்ல வந்து லைனிங் பீஸ் கட் பண்ணிடலாம். நம்ம எடுக்கும்போதே வந்து அவங்க மடிக்கே ரெண்டு பீஸ் மடிச்சிருப்பாங்க. இப்போ இது வந்து நாலு பீஸாக மடித்து போட்டுக்கிறோங்க. முதல்ல ஸ்லீவ் கட் பண்ணிடலாம். நல்லா சுருக்கம் இல்லாமல் தேய்ச்சி விட்ருங்க கையை வச்சு. இது வந்து பைப்பிங் வைக்கிறதுக்கு நான் இது தைக்கிற வீடியோ வந்து போடுறேன். ஒரு அரை இன்ச்சு முக்கால் இன்ச்சு எவ்வளோ கூடுவீங்களோ அந்த அளவுக்கு வந்து மார்க் பண்ணிக்கிறேங்க. இப்போ ப்ளவுஸ் வந்து திருப்பிக்கிறேங்க. நான் உள்பக்கமாக எடுக்கிறதுல வெளிப்பக்கமாக எடுத்தீங்கன்னா தான் உங்களுக்கு வந்து தையலுக்கு எவ்வளோ துணி தேவை அப்படிங்கிறது வந்து தெரியும். நம்ம எடுத்திருக்க அளவுலேருந்து கரெக்டாக வந்து போட்டுக்கிறோங்க. அதை வந்து இது வந்து கண்டிப்பாக வந்து ஆம்கோல் ஜாயிண்ட் வரும். இப்போ கரெக்டாக மார்க் பண்ணதோட கை வந்து அளவு போட்டுக்கிறோங்க. நம்ம எப்போ உள்ள ப்ளவுஸோட ரெடி அளவு எடுத்துக்கிறோங்க. அதாவது தையலுக்கு எவ்வளோ இருக்கோ அந்த அளவு எடுத்துக்கிறோங்க. கரெக்டாக ஷோல்டரை வந்து இழுத்துக்கிறோங்க. இந்த நம்ம தையலுக்கு வச்சுருக்கிறதோட கரெக்டாக க தையலோடு சேர்த்து கணக்கு போ போட்டுருங்க. இது வந்து அரை இன்ச்சு தையல் இதுக்கு அளவு, இது வந்து தையலுக்குள்ள அளவு. இப்போ வந்து எடுத்துடலாம். அதை வந்து நீங்கள் இப்போ இந்த அளவு எடுக்கும்போதே அதை கரெக்டாக வந்து ஆம்கோல் அளவும் வந்து எடுத்துருங்க, எவ்வளோ வந்திருக்குன்னு. நீங்கள் ப்ளவுஸில் எடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து மாறாது. இப்போ இதை அப்படியே நம்ம ஃபுல் அளவு எடுத்ததை வந்து ஒரு மார்க் பண்ணிக்கிறோங்க. இப்போ மார்க் பண்ணிவிட்டு எவ்வளோ வந்து ஆம்கோல் அளவு எடுத்திருக்கோம் அப்படிங்கிற மூணே கால் இருக்குது. நீங்கள் மூன்றரை வந்து வச்சுக்கிறோங்க. இப்போ அந்த மூன்றையிலேருந்து அப்படியே வந்து மார்க் பண்ணிடுங்க. இப்போ ப்ளவுஸோட அளவே வந்து இவ்வளோ வருது உங்களுக்கு வந்து. இப்போ நமக்கு வந்து கண்டிப்பாக வந்து ஜாயின் போடுற மாதிரி வரும். நான் ஆம்கோல் ஜாயிண்ட் வந்து உங்களுக்கு நான் கட் பண்ணி காமிக்கிறேன். இதை நான் தைக்கிற வீடியோ போடுறேன், அப்போ தான் வந்து உங்களுக்கு கை குடையிறது எல்லாமே தெரியும்.
இப்போ க ஒரு சென்டரில் வந்து லைட்டாக வந்து சிசர் கட் போட்டுருங்க. இது வந்து நம்ம மடித்து தைக்கிறதுக்கான அளவு. நான் பைப்பிங் வைக்கிறதுனால கம்மியாக அரை இன்ச்சு தான் விட்டுருக்கேன். இப்போ கை ஸ்லீவ் வந்து கட் பண்ணியாச்சு. இப்போ இதுக்குள்ளே ஜாயிண்ட் எடுத்துக்கிடுவோம். நம்ம பின்பாகம் வெட்டிட்டு அதுக்கப்புறம் அதில் வர ஜாயிண்ட் வந்து நான் உங்களுக்கு காமிக்கிறேன். அப்படியே திருப்பி போட்டுக்கிறோங்க. இப்போ நீங்கள் தையலுக்கு வந்து எவ்வளோ மடித்து தைப்பீங்களோ அந்த அளவுக்கு வந்து த த மடிச்சுக்கிறோங்க. தேவையான அளவு எவ்வளோ திக்காக இடுப்பு வேணுமோ அந்த அளவுக்கு வந்து. இப்போ இடுப்பு இறக்கம் வந்து நீங்கள் பார்த்துக்கிறீங்க. ப்ளவுஸில் வந்து கரெக்டாக பிரிச்சுக்கிறோங்க. ப்ளவுஸை ஷோல்டரோட கணக்கு பார்த்துக்கிறோங்க. கரெக்டாக இடுப்பளவு எங்கே எடுத்திருக்காங்க அப்படிங்கிறத வந்து பாருங்கள். இடுப்பளவு அதையும் நம்ம எடுத்துருக்கிறதுலேருந்து கரெக்டாக அதை வந்து பார்த்துக்கிறோங்க. பார்த்துக்கிட்டு தையலோடு சேர்த்து மார்க் பண்ணிடுங்க ஷோல்டர் வந்து. இப்போ இதை வந்து பார்த்துட்டு நீங்கள் வந்து ப்ளவுஸோட மொத்த அளவு எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறத வந்து இதிலே பார்த்துக்கிட்டுருங்க. ஒரு தடவை நீங்கள் அளவு ப்ளவுஸ் எடுத்துட்டீங்க அப்படின்னு சொன்னால் அடுத்த தடவை அந்த அளவு ப்ளவுஸ் தேவையில்லாத அளவுக்கு வந்து பார்த்துக்கிறோங்க. பதினஞ்சரை இருக்குது, அதாவது பதினஞ்சு வந்து ப்ளவுஸோட அளவு, அரை இன்ச்சு வந்து தையலுக்கு உள்ளது. நான் கழுத்து வந்து எப்போவுமே அளவு தான் எடுப்பேன், ரெண்டரை இன்ச்சு. இது வந்து உங்களுக்கு வந்து மூணே கால் வரும். இன்றைக்கி நான் மூணு இன்ச்சு வைக்கிறேன் அப்படின்னு சொன்னால் பைப்பிங் வைப்போம். பைப்பிங் வைக்கும்போது உள்ளே போகாது, அதனால நான் மூணு தான் வச்சுருக்கேன். இப்போ இதுக்குள்ளே ஆம்கோல் அளவு எடுத்துருவோம். ப்ளவுஸ் அப்படியே பிரிச்சுக்கிறோங்க. இடுப்பளவு பார்த்துட்டு கரெக்டாக இங்கேருந்து அதை போட்டு பார்த்துக்கிறோங்க எவ்வளோ வருதுன்னு. இது ப்ளவுஸோட மொ ப மொத்த அளவு. இது வந்து தையலுக்குள்ளது. அரை இன்ச்சு வந்து நம்ம மடித்து தைக்கிறதுக்கான அளவு, அதாவது டாட் பிடிக்கிறது, இடுப்பு டாட் பிடிக்கிறதுக்கான அளவு. இப்போ ப்ளவுஸோட அளவு நான் உங்களுக்கு வந்து காமிக்கிறேன். ஒம்போதரை இன்ச்சு. இதுலேருந்து ஒரு ஒன்றரை இன்ச்சு சேர்த்துக்கிறோங்க. அப்போ பத்தரை வச்சிங்கன்னா ஆம்கோல் அளவு வந்து உங்களுக்கு கரெக்டாக வரும். இந்த இடு அதாவது சுற்றளவு இங்கே வந்து ஒம்போதரை இருக்குன்னா ஒரு ஒரு இன்ச்சு சேர்த்து வைங்க. நீங்கள் அப்படி டவுட் இருந்ததுன்னு சொன்னால் நீங்கள் ப்ளவுஸ் வந்து திருப்பிக்கிறீங்க. திருப்பிட்டு போட்டு பார்த்துக்கிறோங்க. இப்போ நம்ம இடுப்பளவு எங்கே எடுத்திருக்கோமோ அந்த அளவு வந்து வச்சுக்கிறோங்க. அப்படியே கிராஸாக கரெக்டாக இழுத்து பார்த்துக்கிறோங்க. இது அப்படியே திருப்புனா மேலே வரும். இப்போ இதுலேருந்து எவ்வளோ ஆம்கோல் அளவு எடுத்திருக்கோம் அப்படிங்கிறத வந்து பாருங்கள். ஷோல்டர்லேருந்து தையலுக்கு எவ்வளோ விட்டுருக்கீங்களோ அந்த தையல்லேருந்து அளவு பார்த்துக்கிறோங்க. முதல்ல எடுத்துருக்கிறது வந்து சுற்றளவு, இப்போ நம்ம எடுக்கிறது வந்து ஆம்கோல் அளவு. கரெக்டாக ஏழு இன்ச்சு இருக்குது. அந்த ஏழு இன்ச்சு அப்படியே மார்க் பண்ணிக்கிறோங்க.
இது அப்படியே வந்து மடிச்சுக்கிறோங்க. அந்த ரெண்டு டாட்டுக்கும் கூட வந்து இடுப்பு அகலம் வந்து மடிச்சுக்கிறோங்க. இப்போ நம்ம எடுத்திருக்க அளவுலேருந்து அதை பார்த்துக்கிறோங்க, எவ்வளோ கழுத்து இறக்கம் இருக்குது அப்படின்னு. இப்போ நம்ம ஷோல்டர் அளவு எடுத்ததுலேருந்து ரெண்டரை இன்ச்சு அகலம் எடுத்தோமே அதுலேருந்து பாருங்கள். இப்போ வந்து பத்தே முக்கால் பதினோரு இன்ச்சு இருக்குது. நம்ம வந்து பத்தரை இன்ச்சு எடுத்துக்கணும். தச்சு திருப்பும்போது அரை இன்ச்சு வந்து கீழே இறங்கும். கரெக்டாக இந்த அளவுக்கு வந்து அப்படியே மார்க் பண்ணிக்கிறோங்க. இது வந்து ரவுண்டு கழுத்துக்கு கீழே வந்து இது பண்ணக்கூடாது. இந்த அளவு வந்து ப்ளவுஸோட மொத்த அளவு நம்ம தச்சு திருப்பும்போது அரை இன்ச்சு வந்து இறங்கும். இப்போ நம்ம எடுத்திருக்க மூணு இன்ச்சில் வந்து அப்படியே நேராக வந்து மார்க் பண்ணிக்கிறோங்க. எந்த அளவுக்கு எடுத்திருக்கீங்களோ பார்த்துக்கிறோங்க. ஆம்கோல் இறக்கம் எவ்வளோ இருக்குது அப்படின்னு ஏழு இன்ச்சு இருக்குது. நீங்கள் வந்து ஒரு ஆறே முக்கால் ஆறரை இன்ச்சு வச்சுக்கிறோங்க. அது அப்படியே அதில் உள்ள அளவு. இப்போ இதில் நீங்கள் ஆம்கோல் அளவு வந்து இதில் பார்த்துக்கிட்டிங்கன்னா கரெக்டாக தெரியும். கரெக்டாக தையலுக்குள்ளதோட கீழே வச்சுக்கிறோங்க. இப்போ நம்ம தையலுக்கு எடுத்துருக்குது இப்படி தான் ஆம்கோல் அளவு பார்க்கணும். நம்ம ஆல்ரெடி இது தையலுக்கு மேலே இருக்குது, அதனால அதுலேருந்து கீழே பார்த்துக்கிறோங்க. இப்போ அளவை கரெக்டாக சுற்றி பார்த்துக்கிறோங்க, எவ்வளோக்கு தச்சிருக்கோம் அப்படின்னு இந்த அளவு இந்த இடத்துல வந்து மார்க் பண்ணிக்கிறோங்க. தையலுக்கு சேர்த்து அதுக்கு நேராக வந்து மார்க் பண்ணிக்கிறோங்க. இப்போ இது வந்து ஒரு ஒன்றரை இன்ச்சு ஆம்கோல் வந்து உள்ளே வரைகிறது, குடஞ்சி வெட்டுறதுக்கானது. மேலே வந்து ரெண்டு இன்ச்சு ரெண்டு இன்ச்சிலேருந்து மார்க் பண்ணிக்கிறோங்க. அதே மாதிரி சைடும் ரெண்டு இன்ச்சு எடுத்துக்கிறோங்க. அதில் அப்படியே வளைச்சி கொண்டு போகும்போது கரெக்டாக அந்த ஒன்றே கால் ஒன்றரை இன்ச்சுக்கு எடுத்துக்கிறோங்க. இப்போ இதுதான் உங்களுக்கு அளவு. நீங்கள் இந்த மாதிரி பார்த்துக்கிட்டிங்கன்னா இடுப்பு அளவில் வந்து மாறாது. இது ரெண்டையும் மடிச்சுக்கிறோங்க. மடிச்சுட்டு அளவை வந்து பார்த்துக்கிறோங்க. இதில் வந்து இது ப்ளவுஸோட தையல் அளவு, இது வந்து ப்ளவுஸோட மொத்த அளவு. அதாவது இது வந்து இடுப்பு சுற்றளவு இந்த அளவுக்கு இருக்குது. இது ப்ளவுஸோட மொத்த அளவு, டாட் பிடிக்க இடுப்பு டாட் பிடிக்கிறதுக்கானது சேர்த்து. அப்போ நம்ம பிடிச்சிட்டு இதோட ப்ளவுஸ் அளவு முடிஞ்சுச்சு. இப்போ இந்த ஊட வர்றது வந்து தையலுக்கானது. இது வந்து நம்ம அந்த இடுப்பு இந்த இடத்துல டாட் பிடிப்போம் பாருங்க, அந்த இடத்துக்குள்ள தை இது வந்து இந்த அரை இன்ச்சு நம்ம சேர்த்துருக்குது. அவ்வளவுதான் ப்ளவுஸோட அளவு. பின்பாகம் வந்து முடிஞ்சுச்சு. அதை அப்படியே கட் பண்ணிடலாம். நீங்கள் அந்த வரைஞ்சதில் வந்து கட் பண்ணாமல் கொஞ்சம் வளைச்சு கட் பண்ணுங்கள். அப்போ தான் யூ மாதிரி இல்லாமல் கரெக்டாக பாவும் இல்லாமல் ரவுண்டும் இல்லாமல் அந்த ஒரு சேஃபில் வரும். ரவுண்டு வந்து நச்சுன்னு வந்து அந்த ரவுண்டு வரும்.
எப்போவுமே ஒரு அரை இன்ச்சு வந்து கட் பண்ணும்போது சேர்த்து கட் பண்ணிக்கிறோங்க. அப்போ உங்களுக்கு தச்சுட்டு கட் ப நம்ம எக்ஸ்ட்ரா இருந்ததுன்னா வெட்டிடலாம். பத்தாமல் கட் பண்ணிட்டீங்கன்னா கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும், நம்ம ஜாயின் போட முடியாது. இப்போ இது வந்து இடுப்பில் உள்ள நம்ம மடிப்புக்கு அளவு எடுத்தோமே அந்த அளவு, அதை வந்து அதில் ஒரு நாச் போட்டுருங்க. இது வந்து ஆம்கோல் அளவு. இப்போ இந்த அளவுக்கு வந்து கை ஜாயிண்ட் இல்லாமல் வரும். இப்போ இந்த இது வந்து கரெக்டாக நம்ம தையல்லேருந்து வச்சு பாருங்கள், கரெக்டாக வருது பாருங்கள். இந்த அளவுக்கு தான் வரும். இதுக்கு மேலே உள்ளது வந்து நம்ம வந்து ஆம்கோல் வந்து ஜாயின் போட்டு, அதாவது கைக்கு வந்து ஆம்கோல் அளவு ஜாயின் போட்டு தான் ஆகணும். இப்போ அந்த ஜாயிண்ட்டை நான் எடுத்து காமிக்கிறேன். இது வந்து கிராஸ் கட்டிங் ப்ளவுஸு. நல்லா இழுத்து பார்த்துக்கிறோங்க. அந்த மாதிரி இழுத்து கொடுத்தா தான் கிராஸ் கட்டிங் வந்து இந்த மாதிரி வந்துச்சுன்னா குறுக்க இருந்ததுன்னா நே அது வந்து நேர் கட்டிங், அது போடக்கூடாது. கரெக்டாக அளவு பார்த்து போட்டுக்கிறோங்க. அவங்களுக்கு கழுத்து முன் கழுத்து வந்து ஆறரை இன்ச்சு. இப்போ அந்த ஆறரை இன்ச்சு எடுத்ததுலேருந்து அப்படியே கரெக்டாக வரைஞ்சிருங்க. இப்போ அந்த முன் கழுத்து வந்து வரைஞ்சிடலாம். இப்போ கரெக்டாக ஷோல்டர் வந்து இழுத்துக்கிறோங்க. தையலோட சேர்த்து வச்சு பார்த்துக்கிறோங்க இது எவ்வளோ இருக்குது அப்படின்னு. அதை அந்த அளவுக்கு வந்து மார்க் பண்ணிக்கிறோங்க. இப்போ டேப்பை போட்டு அளவெடுத்து பார்த்துக்கிறோங்க எவ்வளோ இருக்குது அப்படின்னு. நம்ம ப்ளவுஸில் இருக்கிறத மாற்றாமல் கரெக்டாக அப்படியே வச்சுருக்கோம். அளவு ப்ளவுஸ் உங்களுக்கு கரெக்டாக இருக்குன்னு சொன்னாங்கன்னா அதே அளவுக்கு வச்சிடணும். இது வந்து பதினஞ்சு இருக்குது. அவங்களுக்கு வந்து உடம்பு அகலமான உடம்பு அப்படிங்கிறதுனால பதினஞ்சுனா ஃபுல் இறக்கம், பதினாலரை வந்து அளவு, அரை இன்ச்சு வந்து தையலுக்கு உள்ளது. இப்போ நம்ம எடுத்துருக்கிற அளவை அப்படியே கரெக்டாக மார்க் பண்ணிக்கிறோம். இவங்களுக்கு வந்து முன்னாடி நல்லா இறக்கம் வேணும், அதனால ரெண்டு இன்ச்சு வச்சுக்கிறோங்க. ஃப்ரண்ட்டில் வந்து கொக்கிப்பட்டி பக்கம் இந்த பக்கமும் ரெண்டு வச்சுக்கிறோங்க. இப்போ இதுலேருந்து நாலு வச்சுக்கிறோங்க. நமக்கு வந்து டாட் பாயிண்ட்டு. இப்போ நம்ம எடுத்துருக்கிறதுல அப்படியே கிராஸாக வந்து மார்க் பண்ணிக்கிறோங்க. இந்த அளவெல்லாம் கரெக்டாக கொண்டு வந்து உள்ளே குடஞ்சி விட்டுறதுக்கு மாத்திரம் ஒரு கால் இன்ச்சு உள்ளே சேர்த்து வெட்டிடுங்க வெட்டும்போது. அவ்வளோதான் ஃப்ரண்ட்டும்.
இப்போ நம்ம ஷோல்டர் வந்து சென்டர் பார்த்து அப்படியே கரெக்டாக கரெக்டாக மடித்து பாருங்கள், இதில் ஏற்ற இறக்கம் வருதா அப்படின்னு. இப்போ டாட் பாயிண்ட்டோட நம்ம கரெக்டாக வந்துருச்சு. இப்போ நம்ம மெயின் பீஸை போட்டு கட் பண்ணிட வேண்டியதுதான். நான் பட்டி அடிக்கிறது ஆல்ரெடி நிறைய வீடியோ போட்டிருக்கேன். இதை வந்து நான் சும்மா கட் பண்ணி வைக்கிறேன். தைக்கும்போது வந்து அளவு பார்த்து கரெக்டாக கட் பண்ணிக்கிடுவேன். இது பட்டிக்கு உள்ளது. இப்போ இந்த சைடு நம்ம வெட்டின பாருங்க, அந்த பீஸ் நான் உங்களுக்கு காமிக்கிறேன் கைக்கு. இப்போ இந்த பீஸ் வந்து ஆம்கோல் வெட்டுற பக்கம் இருக்கும். ஃப்ரண்ட்டில் முன்பாகம் வெட்டுறதுல இந்த கரை வந்து கிடைக்கும். நான் இது வந்து ரெண்டு பீஸாக இருக்குது. இப்போ கட் பண்ணோம்னா நாலு பீஸ் கிடைக்கும். இப்போ இந்த அளவுக்கு வந்து நமக்கு கை ஸ்லீவ் வந்திருக்கு அப்படின்னு சொன்னால் எக்ஸ்ட்ரா வந்து இந்த அளவு வரும். இதை ஜாயின் போட்டோம்னா அவ்வளோதான். இப்போ இந்த உள்ளதை மாத்திரம் நம்ம கரைச்சி விட்டுட்டு இப்போ ஆம்கோல் ஜாயின் போடும்போது கரெக்டாக வந்துடும் உங்களுக்கு. இப்போ மேலேருந்து நீங்கள் தையலேருந்து வச்சு காமிக்கும்போது கரெக்டாக நமக்கு வந்து ஆம்கோல் அளவு அளவோட கை இருக்குது. இது பத்தாதுக்கு வந்து நம்ம இந்த நாலு பீஸ் இருக்குது, நாலு பீஸையும் ரெண்டு பக்கம் கைக்கு ஜாயின் போட்டோம்னா உங்களுக்கு ப்ளவுஸ் தைக்கும்போது எந்த ஒரு ஏற்ற இறக்கம் எதுவும் வராது. இந்த ஜாயின் போட்டுட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து ஆம்கோல் டைட் நிறைய வராது. இதில் வந்து பத்தாமல் நீங்கள் போடாமல் இந்த கரையை போட்டிங்கன்னா உங்களுக்கு அளவும் கரெக்டாக வரும். இப்போ அவ்வளோதான். இதை வந்து கட் பண்ணியாச்சு. இப்போ நம்ம மெயின் பீஸை போட்டு கட் பண்ணிடுறேன். இப்போ கையளவு எவ்வளோ கட் பண்ணிங்களோ அதே மாதிரியே கட் பண்ணிக்கணுங்க, அரை இன்ச்சு சேர்த்து. ஏன்னா நம்ம பைப்பிங் தான் வைக்க போகிறோம், அதனால ரொம்ப தேவையில்லை இதுக்கு வந்து. இப்போ மெயின் பீஸுக்கும் நம்ம கை ஜாயின் போடுற மாதிரி தான் வரும். அகலம் ரொம்ப கம்மியாக இருக்குது. ஒரு பக்கம் கையை எடுத்துக்கிறோங்க, அதை அப்படியே திருப்பிக்கிறோங்க. கரெக்டாக ரெண்டு அளவு. இதுவும் நம்ம அரை இன்ச்சு கீழே வந்து ஒரு முக்கால் இன்ச்சு விட்டு தான் கட் பண்ணியிருக்கோம். அதனால் அந்த அளவுக்கு அளவு கரெக்டாக கட் பண்ணிக்கிறோங்க போதும்.
இப்போ அளவு நம்ம அப்படியே வச்சு திருப்புறதுக்கு இது அளவு கரெக்டாக வரும். நம்ம லைனிங் எப்படி கட் பண்ணமோ அதே மாதிரி தான் மெயின் பீஸும் கட் பண்ணணும். அப்போ தான் துணி வந்து நிறைய மிச்சமாகும் உங்களுக்கு. இப்போ அதை அதே மாதிரி இழுத்து பார்த்துக்கிறங்க கிராஸ் வருதான்னு. இப்போ முடிஞ்ச அளவுக்கு வந்து இதில் வந்து நீங்கள் துணியை மிச்சப்படுத்தி கொக்கி பெட்டிக்கெலாம் வந்து இதிலே போட்டுக்கிறங்க வளையம் வைக்கிறதுக்கு. அப்போ தான் வந்து கலர் வந்து வித்தியாசம் தெரியாது. லைனிங்கில் போட்டிங்கன்னா ஒரு மாதிரி இருக்கும். இப்போ இந்த சைடு ஆம்கோல் பீஸ் இருக்கிறத வந்து நம்ம சுற்றி ஓட்டிட்டு கரைச்சி கைக்கு வந்து ஜாயின் போடணும். நான் அளவு கரெக்டாக கட் பண்ணி எப்படி தைக்கிறது ஈஸியாக அப்படிங்கிறது வந்து வீடியோ போட்டிருக்கேன். இப்போ இது நம்ம பைப்பிங் வைக்கிறதுனால கொஞ்சம் நான் சேர்த்து கட் பண்ணியிருக்கேன். இப்போ இது வந்து ஆம்கோல் வந்து கைக்கு ஜாயிண்ட் வரணும், மெயின் பீஸும் வந்து ஜாயிண்ட் வரும். அதனால இந்த பீஸ் வந்து தச்சுட்டு கரெக்டாக ரவுண்டாக கட் பண்ணுறதுக்காண்டி க வெட்டாமல் வச்சுருக்கேன். இப்போ நமக்கு வந்து லைனிங் பீஸில் வந்து ரெண்டு கிளாத் இருக்குது பட்டிக்கு. இதை வந்து வச்சு திருப்புறதுக்கு கரெக்டாக இருக்கும் உங்களுக்கு. பட்டி நான் எவ்வளோ ஈஸியாக தைக்கிறதுங்கிறது வந்து வீடியோ போட்டிருக்கேன். அதை பார்க்காதவங்க இதை நான் கண்டிப்பாக வந்து ஸ்டிச்சிங் வீடியோ வந்து போடுறேன். இப்போ எவ்வளோ ஈஸியாக லைனிங் ப்ளவுஸ் கட் பண்ணுறது அப்படிங்கிறத வந்து பார்த்துருக்கோம். தொடர்ந்து போடுற வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். உங்களுக்கு டவுட் இருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். நான் அந்த வீடியோ வந்து நான் தைக்கிறது போடுறேன். ஃபுல்லாக கழுத்து கை எல்லாமே பைப்பிங் வரும். எப்படி தைக்கிறது அப்படிங்கிறது வந்து நான் வீடியோ வந்து கண்டிப்பாக போடுறேன். தொடர்ந்து நான் போடுற வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள்.